மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு தோசை இட்லிக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு சுவையான காரசாரமான ஒரு Chutney Recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.
இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சுவையான ஒரு Kaara Chutney தான் செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு சின்ன பெரிய வெங்காயம் வந்து ஒரு அரை பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு பத்து வெங்காயம். இது வந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர்த்துக்கு சாப்பிட்ற மாதிரி அளவில் நம்ம செய்ய போகிறோம். பூண்டு வந்து ஒரு இருபது பல் பூண்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக தோலை உரித்து கட் எடுத்து வச்சுக்கோங்க. ஊற வச்ச இந்த மாதிரி வர காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல இது வந்து தண்ணியில் இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. புளியும் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு நம்ம அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைப்படும். அதுக்காக ஊற வச்சுக்கிறோம் நம்ம. மக்களே, ஒரு மிக்சி ஜார் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க அரைக்கிறதுக்கு. அதில் வந்து நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே தோல் உரித்த பூண்டு பற்களையும் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம ஊற வச்ச காஞ்ச மிளகா புளி ரெண்டையும் சேர்த்துக்கோங்க மக்களே. இது கூடவே உங்களுக்கு சுவைக்கேற்ப உப்பு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நைஸாக ஒரு பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். மக்களே பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம்.
அடுப்பு பற்ற வச்சுட்டு அடுப்பில் வந்து ஒரு பேன் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு கடாய்.
கடாயில் நமக்கு தேவையான அளவு வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து தேங்காய் கடலெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க மக்களே. கடுகு பொரிஞ்சதும் அது கூட வச்ச அரை ஸ்பூன் உளுந்து பருப்பையும் சேர்த்துக்கோங்க மக்களே, ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். இது ஒரு கருவேப்பிலை வந்து ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலையே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை சேர்த்த உடனே நம்ம அரைச்சி வச்ச சட்னி விழுதுகளை அப்படியே உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க மக்களே. அடுப்பை இப்போ வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் மக்களே, நல்ல ஒரு காரமான டேஸ்டான ஒரு Kaara Chutney ரெடி. இது வந்து தேங்காய் எண்ணெயிலையும் கடலை எண்ணெயிலையும் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசை இட்லிக்கும் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. நம்ம வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போ சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.